துளசியாலே மாலை சாத்தி தூபதீபம் தானும் காட்டி நாளும் உன்னை வணங்கி வாரே நாள் கணக்கா. துளசியாலே மாலை சாத்தி தூபதீபம் தானும் காட்டி நாளும் உன்னை வணங்கி வாரே நாள் கணக்கா. நாளும் உன்னை வணங்கி வாரே நாள் கணக்கா. சூடாமணி சூடி கொண்ட சூடி கொட்ட சுடற்கொடியை, சூடாமணி சூடி கொண்ட சூடி கொட்ட சுடற்கொடியை சுற்றி சுற்றி வணங்கி வாரே மணிக்கணக்கா. சுற்றி சுற்றி வணங்கி வாரே மணிக்கணக்கா. அந்த சந்திர சூரியனும் உன்னை தினம் வணங்கி வந்தனரே. சந்திர சூரியனும் உன்னை தினம் வணங்கி வந்தனரே. வணங்கி வந்ததாலே ஒளி பெற்று பூமிக்கு தந்தனரே. வணங்கி வந்ததாலே ஒளி பெற்று பூமிக்கு தந்தனரே. எங்கள் திருமாலே தினம் நாளும் வணங்கிட வர வேண்டும் கண்ணா. துளசியானை மாலை சாத்தி தூபதீபம் தானும் காட்டி நாளும் உன்னை வணங்கி வாரு நாள் கணக்கா. நாளும் உன்னை வணங்கி வாரே நாள் கணக்கா. மழையை குடை போலே விரலாலே தூக்கியதும் நீ அல்லவோ கண்ணா நீ அல்லவோ. மழையை குடை போலே விரலாலே தூக்கியதும் நீ அல்லவோ கண்ணா நீ அல்லவோ. காலாலே ஓரடியால் பூமியை அளந்ததுவும் நீ அல்லவோ கண்ணா நீ அல்லவோ. காலாலே ஓரடியால் பூமியை அளந்ததுவும் நீ அல்லவோ கண்ணா நீ அல்லவோ. சோளிங்கர் மலையிலே நரசிம்மனாக அமர்ந்த பெருமானே, காளிங்கன் தலைமையிலே நர்த்தனமாடிய மாலே திருமாலே. சோளிங்கர் மலையிலே நரசிம்மனாக அமர்ந்த பெருமானே, காளிங்கன் தலைமையிலே நர்த்தனமாடிய மாலே திருமாலே. எப்படியோ உன் காலை பற்றி கொண்டேன், எப்படியோ உன் காலை பற்றி கொண்டேன், அப்படியே என்னை கரை சேர்த்திடுவாய், அப்படியே என்னை கரை சேர்த்திடுவாய் கண்ணா கண்ணா. துளசியானை மாலை சாத்தி தூப தீபம் தானும் காட்டி நாளும் உன்னை வணங்கி வாரே நாள் கணக்கா. நாளும் உன்னை வணங்கி வாரே நாள் கணக்கா.
தேரோட்டி களைத்ததாலே திருவரங்கம் கோவிலிலே சயனம் கொண்டாயோ. தேரோட்டி களைத்ததாலே திருவரங்கம் கோவிலிலே சயனம் கொண்டாயோ, வீர சயனம் கொண்டாயோ. தாளாட்டு பாடியதால் வட பெரும் கோயிலிலே சயனம் கொண்டாயோ, பத்ர சயனம் கொண்டாயோ. தாளாட்டு பாடியதால் வட பெரும் கோவிலிலே சயனம் கொண்டாயோ, பத்ர சயனம் கொண்டாயோ. பித்தனை போலவே உன்னாமம் சொல்லி அலைவது நான் தானே, பித்தனை போலவே உன்னாமம் சொல்லி அலைவதும் நான் தானே. பக்தியால் உன்னை பாடி ஆடி திரிவதும் நான் தானே, பக்தியால் உன்னை பாடி ஆடி திரிவதும் நான் தானே. வித்தகனே எனக்கொரு கதியும் இல்லை, வித்தகனே எனக்கொரு கதியும் இல்லை. பக்குவமாய் என்னை கரை சேர்த்திடுவாய், பக்குவமாய் என்னை கரை சேர்த்திடுவாய். கண்ணா கண்ணா துளசியாலே மாலை சாற்றி தூபதீபம் தானும் காட்டி நாடும் உன்னை வணங்கி வாரே நாள் கணக்கா, நாடும் உன்னை வணங்கி வாரே நாள் கணக்கா. சூடாமணி சூடி கொண்ட சூடி கொண்ட சுடற்கொடியே சுற்றி சுற்றி வணங்கி வாரே மணிக்கணக்கா, நானும் சுற்றி சுற்றி வணங்கி வாரே மணிக்கணக்கா. அந்த சந்திர சூரியனும் உன்னை தினம் வணங்கி வந்தனரே, வணங்கி வந்ததாலே ஒளி பெற்று பூமிக்கு தந்தனரே. எங்கள் திருமாலே தினம் நாளும் வணங்கிட வர வேண்டும் கண்ணா. துளசியாலே மாலை சாத்தி தூப தீபம் தானும் காட்டி நாடும் உன்னை வணங்கி வாரே நாள் கணக்கா, நாடும் உன்னை வணங்கி வாரே நாள் கணக்கா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.